Hi hello friends, welcomes to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு காட்டன் சாரீக்கு எப்படி சிம்பிள் ஒர்க் பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து சீக்வன்ஸ் அண்டு த்ரெட் ஒர்க்கு தான். நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பண்ணலாம். அதுவும் நார்மல் மிஷினில் தான். உங்ககிட்ட நார்மல் பெடல் மிஷின் இருந்தால் அதில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் நம்ம ஸ்டிச் பண்ணுற சீவிங் த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். மிஷினில் போடுற நார்மல் காட்டன் த்ரெட்டு. அந்த த்ரெட்டை வந்து நம்ம எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுவோமோ கிளாத்துக்கெல்லாம் அது மாதிரி தான். ஜஸ்ட்டு வந்து இதில் நம்ம மார்க் பண்ணி அப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. பாருங்கள், ஜஸ்ட்டு சீக்வன்ஸை வந்து பேஸ்ட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணால் போதும். ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நீட்டாக சொல்லி தந்திருக்கேன். இதில் வந்து கட் ஒர்க் எதுவுமே கொடுக்கலன்னா பார்க்குறதுக்கு கட் பண்ண மாதிரி இருக்கும். தென் ஸ்லீவுக்கு மட்டும் சிம்பிளாக கட் பண்ணி ஒர்க் பண்ணியிருந்தேன். இது நான் போட்டிருக்கேன் இந்த ஸ்லீவ் ஒர்க் பார்த்தீங்கன்னா நார்மல் மிஷினில் ஜரி போட்டு ஸ்டிச் பண்ணால் தான். இந்த வீடியோவோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்க, தேவைப்பட்ட நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாரிக்கு தான் நான் அந்த ஒர்க் பண்ணியிருந்தேன். பாருங்கள், க்ரீன் பேரட் க்ரீன் வந்து இந்த சாரியோட கலரு, கிளிப்பச்சை. அப்புறமா பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து அதே கலரில் த்ரெட்டும் சீக்வன்ஸும் வாங்கியிருந்தேன். பத்து ரூபா தான். பதினஞ்சு ரூபாயில் இந்த ஒர்க்கு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். ரொம்ப ஈஸியான ஒரு ஒர்க்கு. இதுக்கு லைனிங் கிளாத்தை மட்டும் நம்ம கரெக்டாக கட் பண்ணால் போதும். ஸ்லீவுக்கு பார்த்திங்கன்னா நடுவில் இது மாதிரி நான் வந்து கொஞ்சம் வளைச்சி இது மாதிரி வெட்டியிருக்கேன். பாருங்கள், இந்த ஒர்க் வேணால் நீங்கள் இப்படி வெட்டலாம், இல்லைன்னா நீங்கள் நார்மலாக ப்ளைனாக கூட வெட்டலாம். ஆனால் இது இப்படி நீங்கள் வெட்டி ஸ்டிச் பண்ணுறப்ப அந்த ஒர்க் வந்து கரெக்டாக நமக்கு தெரியும் ஏதோ நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஆனால் இது ஃபைனலி பார்க்குற டைமில் அந்த ஸ்லீவ் ஒர்க்கெல்லாம் பார்த்தா உண்மையிலே இந்த சாரிக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க ப்ளவுஸுக்கு, அது மாதிரி தான் இருக்கும். நம்ம ஒர்க் பண்ணிச்சுன்னே சொல்லாது. அப்புறமா கழுத்துக்கு நீங்கள் இப்படி நான் எதுக்கு வரைஞ்சி காட்டுறேன்னா, இதை நீங்கள் கட் ஒர்க்கு கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவாங்க இது மாதிரி ஒரு மெத்தடில். ஸோ அப்படி கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் நான் வந்து இந்த அந்த ஒரு லுக்கு கொண்டுறதுக்காக இப்படியே வரைஞ்சிருக்கேன். நம்ம இப்படி தான் அந்த சீக்வன்ஸை வந்து ஒர்க் பண்ண போகிறோம், அதுக்காக தான் வரைஞ்சிருக்குது. தென் ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துல ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வளைச்சி வரைஞ்சிக்கோங்க இந்த லைனை. அதுக்காகத்தான் நான் இப்படி வந்து உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறது. ஸோ இந்த ஒர்க்கு நீங்கள் இதே மெத்தடில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா நான் பண்ண மாதிரி பர்ஃபெக்டாக வரீங்க. இல்லையா நீங்கள் ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துல வளைச்சி வெட்டினீங்கன்னா எண்ட்லேருந்தே வளைச்சி வெட்டினா இதே அளவு பர்ஃபெக்டாக வராது. தென் பேக் கழுத்துக்கும் இது மாதிரி தான் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். வரைஞ்சி அழகாக வெட்டி எடுத்தாச்சு. இப்போ இதெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு பட்டியெல்லாம் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சாச்சு. அப்புறமா ஸ்லீவ் ஒர்க் கொடுக்கலாம். இப்போது ஸ்லீவை வந்து ஸ்டிச் பண்ணணும். ரொம்ப ஈஸி தான். லைனிங் கிளாத்தை வந்து நான் வந்து நடுவுக்கு வந்து இது மாதிரி வளைச்சி வெட்டியிருக்கேன், ட்ரையாங்குலர் ஷேப்புக்கு கொஞ்சம். அப்போது அதை வந்து நம்ம மெயின் கிளாத்துக்கு வந்து அப்படி கட் பண்ண வேண்டாம், நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டிச் பண்ணும்போது வளைச்சி அழகாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தால் போதும்.
ஓரத்தில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக இந்த நடு வரும்போது சென்டருக்கு வந்து நீங்கள் கரெக்டாக அந்த வளைவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வளைவுக்கு கரெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுங்க. அப்போ தான் அந்த பெர்ஃபெக்டான ஒரு டிசைன் கிடைக்கும். தென் கட் கொடுத்துக்கோங்க. சிசர் கட் கொடுக்குறப்போ அந்த வளைவுக்கெல்லாம் நீங்கள் கரெக்டாக கட் கொடுத்தா மட்டும்தான் அந்த ஷேப் வந்து கிடைக்கும். தென் அமுக்கு தையல் கொடுக்க முடிஞ்சால் அமுக்கு தையல் கொடுத்துக்கோங்க. இல்லாட்டி அமுக்கு தையல் கொடுக்காம நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணலாம். பட் கிளாத்தை வந்து கரெக்டாக பிடிச்சி விட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்கும். தென் லெஹங்காஸுக்கெல்லாம் இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஹேங்கிங் பீட்ஸ் கொடுத்து பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தென் இதை நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ரெண்டு ஸ்லீவும் இதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். ஓரங்களை எல்லாம் கரெக்டாக நான் பிடிச்சி விட்டுட்டு தான் ஸ்டிச் பண்ணுறேன். அப்போ இந்த வளைவு கரெக்டாக வரும். நல்ல ஷார்ப் எட்ஜஸ் வந்து நான் வைக்கல, அழகாக வளைச்சி தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். என்கிட்ட இது வரைக்கும் இந்த ஸ்லீவ் வந்து ட்ரை பண்ணாத ஆளுக்காக நான் இதை ஸ்டிச் பண்ணுறது. ஸோ எப்படி இருக்கு, எப்படி அவங்க போடுவாங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் என்கிட்ட வந்து ஸ்லீவ் லாங் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க, இதுவரை நான் போட்டதில்லைன்னு. ஸோ நான் கொஞ்சம் கூட மாடலாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் அந்த சிஸ்டருக்கு. ஓரங்களில் இருக்க கிளாத்தை எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு ஸ்லீவையும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஒர்க் பண்ணலாம். இப்போ இந்த ஒர்க் பண்ணுறதுக்காக பத்து ரூபா பாக்கெட்டில் கொஞ்சம் சீக்வன்ஸ் வாங்கியிருக்கேன். அது கோல்டும் இல்லை சில்வரும் இல்லை, அப்படி ஒரு கலரில் இருந்துச்சு. ஏன்னா அந்த சாரிக்கும் பார்த்திங்கன்னா சில்வர் காம்பினேஷனில் ஒரு கோடு வருது. ஸோ அதுக்கு ரொம்ப இது கோல்டு கிடையாது, ஆனால் அதே டைம் சில்வரும் கிடையாது, அப்படி ஒரு கலர். தென் இதுக்கு வந்து ஃபேப்ரிக் க்ளூ தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஜஸ்ட் வந்து லைட்டாக ஃபேப்ரிக் க்ளூ வச்சு தான் நான் வரைஞ்சிருக்கேன். சாரிக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கோடு வருது, அதனால் இந்த கோடு கான்செப்ட் நல்லா இருக்கும்னு நினச்சி தான் இதை நான் பண்ணியிருக்கேன். தென் பார்த்திங்கன்னா அங்கங்கேயா ஒரு அரை இன்ச்சு கேப்புக்கு நீங்கள் கம் வச்சுக்கோங்க. கம் நிறைய வைக்கக்கூடாது, ஜஸ்ட் அந்த ஒரு சின்னதாக அந்த சீக்வன்ஸ் வந்து ஒட்டுறதுக்கு கணக்காட்டு கம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மேல் சைடுக்கும் நான் வந்து எந்த இடத்துல நான் ஃபஸ்ட்டு கம் வச்சேனோ அந்த இடத்துல வைக்கல, ரெண்டுக்கும் இடப்பட்ட இடத்துல வச்சுருக்கேன். அப்போ தான் ஃபில்லிங் ஆகிருக்கும். தென் த்ரீ லைன்ஸ் கம் வச்சுருந்தேன். நான் இதுக்கு வந்து லைன் எதுவும் போடலை. லைன் போட்டால் அப்படியே நமக்கு ஸ்டிச் பண்ணுறப்போ ஒரு வேளை மாற்றி ஸ்டிச் பண்ணோன்னா கரெக்டாக தெரியாது. இது மார்க் பண்ணி மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ண வேண்டிய அளவுக்கு பெரிய ஒர்த் ஒன்றும் கிடையாது. இந்த ஒர்க்கு ரொம்ப சிம்பிளாக நீட்டாக போடக்கூடிய ஒரு ஒர்க்கு தான். ஸோ பிகினர்ஸாக இருக்கிறவங்க நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் லைன் போடலாம், சரியா? லைன் போட்டுக்கோங்க. பென்சிலில் உங்களுக்கு தெரியும்படியாக லைன் போடுங்க, கிளாத்தில் தெரியாதபடி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பென்சில் போட்டு நம்ம லைன் போட்டால் கொஞ்சம் மினு மினுன்னு தெரியும், நமக்கு தெரியும், பார்வைக்கு வெளியே தெரியாது. ஸோ அப்படி கூட ட்ரை பண்ணலாம். இப்போ இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிஷினில், நார்மல் மிஷினில் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். நிறைய பேர் பெடல் மிஷினில் தைக்க முடியுமா அப்படின்னு எல்லாம் கேட்பீங்க. எல்லா மிஷினில் இந்த ஸ்டிச் போடலாம். சம்டைம்ஸ் உங்களுக்கு நீடில் வந்து சின்னதாக மழுங்குற மாதிரியோ நூல் பிடிக்கிற மாதிரியோ இருந்தால் அந்த நீடிலை மாற்றிட்டு அடுத்து நீங்கள் வேறு நீடில் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கிளாத் வந்து சுரு சுருக்கம் விழுந்திருக்கும். தென் சைடுக்கும் இந்த கட்டு, அந்த கட்டு வந்து நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலை இந்த ப்ளவுஸுக்கு. ஆனால் இது மாதிரி கட் ஒர்க் இருக்கும் நிறைய ப்ளவுஸ் நானும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த லுக்கு கொடுக்கறதுக்காக நான் இது மாதிரி வளைச்சி கூட ஒட்டியிருக்கேன். இப்போ பார்க்குறதுக்கு பார்க்குறவங்களுக்கு என்ன தோணுன்னா இது வந்து நம்ம வளைச்சி நம்ம கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னே தோணிடும். ஸோ அதே மாதிரி ஃபினிஷிங் கொண்டுறதுக்காக தான் நான் ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் இது மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸி தான், ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸுக்கு நீங்கள் லெஹங்கா இல்லை ஃப்ராக்கு ஸ்டிச் பண்ணுறப்போ இந்த மெத்தடை பண்ணுங்கள். இப்போது த்ரெட்டை வந்து பாபின்லேயும் அதே த்ரெட்டு தான் போடணும். மிஷினில் த்ரெட்டை போட்டுட்டு இதில் வந்து நம்ம பாபினை ஒன்றும் மறைச்சி அடிக்க போகிறதில்ல, ஸ்ட்ரைட்டாக தான் ஸ்டிச் பண்ணுறேன். உங்களுக்கே தெரியும். கம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பொறுமையாக அது மேலே இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த எட்ஜஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இங்கே பாருங்கள், ட்ரையாங்குலர் ஷேப்புக்கு நான் கரெக்டாக வந்து நிறுத்தி பொறுமையாக ஸ்டிச் பண்ணுறேன். ஸ்பீடு எதுவுமே வைக்கல, வீடியோவும் ஸ்பீடு வைக்கல, நீட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஸ்டிச்சு தான் போட்டிருக்கேன். இதில் நீங்கள் எத்தனை ஸ்டிச் வேணாலும் போடலாம், அந்த அளவுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்கும். நான் ஒரு த்ரீ ஸ்டிச்சஸ் வரை போட்டிருந்தேன். டூ டூலேருந்து த்ரீ வரை போடலாம், நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் ரெண்டாவது நீங்கள் ஸ்டிச் பண்ணுற ஸ்டிச் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தச்சதில் தான் விழணும், சரியா? திரும்ப நீங்கள் வேறு இடத்துல ஸ்டிச் பண்ணக்கூடாது. தையல் வந்து நிறைய பேர் எனக்கு ஒர்க் பண்ணி அனுப்புறது கூட ஒரு ஸ்டிச்சு அடிக்கிறீங்க, அடுத்தது போடுறது அதுக்கு மேலே போடலை, ஸ்பீடாக அடிக்கிறீங்க. பொறுமையாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. நல்ல ஒரு ஃபினிஷிங் வரணும்னா பொறுமை ரொம்ப முக்கியம் நமக்கு. இப்போ த்ரீ லைனும் ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ரொம்ப நீட்டான ஒரு டிசைன் கிடச்சிருச்சு. இந்த ஒர்க்குக்கு எத்தனை ரூபா வாங்கலாம், ஸ்டிச்சிங் காஸ்ட் எவ்வளோ வாங்கலாம்னு மறக்காம என்ன கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு தேறி இருக்கீங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறதுக்காக தான். என்னோடய ஒர்க் பார்க்குறவங்க பார்க்குறவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பதினஞ்சு ரூபா தான் இதில் நான் போட்டிருக்கேன். இந்த திங்ஸ் வாங்குறதுக்கு ஜஸ்ட் பதினஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா நூல், பத்து ரூபா சீக்வன்ஸ், இது ரெண்டும் தான் போட்டிருக்கேன். அப்போ இந்த ஒர்க்குக்கு நான் எத்தனை ரூபா, இரு இருநூறுபா ஸ்டிச்சிங் காஸ்ட்டு, சரியா? இந்த ப்ளவுஸோட கூலி பார்த்திங்கன்னா இருநூறுபா. அப்போ நான் இந்த ஒர்க்குக்கும் ப்ளவுஸுக்கு மட்டும் எவ்வளோ ரூபா வாங்கியிருப்பேன் அப்படிங்கிறத கெஸ் பண்ணிக்கோங்க. கெஸ் பண்ணிவிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், சரியா? அதுக்காக கிஃப்ட் எல்லாம் கொடுக்க மாட்டேன். நிறைய பேர் இப்போ அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. நானும் அவங்களுக்கு ஃபாலோவர் தான், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் பண்ணலை. பெருசாக நெக்ஸ்ட் டைம் கிஃப்ட் ஆஃபர் ஏதாவது நான் போட பார்க்குறேன், சரியா? ஆரி ஒர்க்கில் கிஃப்ட்டு நான் தந்திருந்தேன் ரெண்டு பேருக்கு. அது மாதிரி ஏதாவது பண்ண முடிஞ்சால் பண்ணுறேன். அப்புறமா கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த ரவுண்டு சர்க்கிளுக்கு மட்டும் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம அந்த கட் கொடுத்து ஸ்டிச் பண்ண மாதிரி உள்ள ஒரு அவுட்லுக் கொடுக்கறதுக்காக ரெண்டு சைடும் ஃபஸ்ட்டு இது மாதிரி ஸ்டிச் பண்ணியிருந்தேன். சில இடத்துல வந்து சீக்வன்ஸ் ஒழுங்காக காயலை, காயவும் இல்லை, சிலது வந்து இலகிட்டு. ஸோ அந்த இடத்துல மட்டும் திரும்ப லைட்டாக வந்து க்ளூவை அப்ளை பண்ணி சீக்வன்ஸை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி லைட்டாக வந்து நம்ம சீக்வன்ஸ் அதில் நம்ம ஸ்டிச் பண்ணுற இடத்துலையே தான் கொஞ்சமாக பதுக்க சீ சீக்வன்ஸை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்போது அடுத்து வந்து வி ஷேப்புக்கு நம்ம ஸ்டிச் பண்ணால் போதும். இது வந்து நம்ம தையல் வந்து வெளியே எதுவும் போகக்கூடாது. ஏன்னா பேக் சைடு அந்த லுக் கொடுக்குறதே அந்த கரெக்ட் ஒர்க்கு தான். பார்த்தீங்களா, சீக்வன்ஸ் இலகிட்டு நான் அதை கரெக்டாக வந்து பேஸ்ட் பண்ணாமல் ஜஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணுற டைம்லேயே வச்சு ஸ்டிச் பண்ணேன். இது நான் ஒரு ஹிந்தி சேனலில் பார்த்தது தான் இந்த ஒர்க்கு, சீக்வன்ஸ் ஒர்க்கு. ஜஸ்ட் அவங்க லீஃபுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருந்தாங்க, இது மாதிரி கழுத்துக்கெல்லாம் ஒர்க் பண்ணலை. ஸோ காப்பி பண்ணேன்னு நினைக்க வேண்டாம், அவங்க ஒர்க்கை தான் காப்பி பண்ணாலும் என்னோடய க்ரியேட்டிவிட்டியில் தான் இந்த ஒர்க்கை கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன விஷயத்த பார்த்தா அது என்னோடய ஸ்டைலில் எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு தான் நினைப்பேன். ஸோ இது என்னோடய ஸ்டைலில் வந்திருக்கு. சுடிதாருக்கு இப்போ ப்ளைன் குர்த்தியெல்லாம் இருக்கும் தெரியுமா, அதுக்கெல்லாம் நீங்கள் இந்த ஒர்க்கை பண்ணலாம். ஏன்னா இப்போ சீக்வன்ஸ் ஒர்க்கில் திரும்பவும் பழைய ஃபேஷனில் இருந்து சீக்வன்ஸ் ஒர்க்கு இப்போ திரும்பவும் நிறைய ஆரி ஒர்க்கில் கூட சீக்வன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ நீங்கள் சீக்வன்ஸ் வாங்கி ஒர்க் பண்ணுங்கள், ரொம்ப கிராண்டாக இருக்கும். அப்புறம் என்னென்னா இந்த சீக்வன்ஸ் வந்து ஃபேட் ஆகலை. ஆரி பீடை கம்பேர் பண்ணும்போது இந்த சீக்வன்ஸ் வந்து ஃபேட் ஆகலை. தென் இலகுமானு கேட்டால் இந்த சீக்வன்ஸ் இலகாது, ஏன்னா நம்ம அதுக்கு மேலே தான் ஸ்டிச் பண்ணுறோம், அதனால் இந்த ஒர்க் இலகவும் செய்யாது. தென் நார்மல் மிஷின் த்ரெட்டு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் கலர் சேஞ்ச் ஆகும், அப்படி எந்த ஃபால்ட்டுமே வராது. இப்போ நீட்டாக ஒரு ஃபினிஷிங் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்லீவ் எல்லாம் அட்டாச் பண்ணால் போதும். கண்டிப்பாக என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது குறை இருந்தாலும் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஆரி ஒர்க் கிளாஸ் என்னோட சேனலில் போயிட்டுருக்கு, ஃப்ரீ கிளாஸ் தான், தேவைப்பட்ட நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. தென் ஆரி கிளாஸ் வந்து வீட்லேயும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் களியக்காவிளை சைடு, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் களியக்காவிளை மார்த்தாண்டம் சைடு இருந்தால் வீட்டில் வந்தே படிக்கலாம். ஃபைனலுக்கு பாருங்கள், ஸ்லீவுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு. காட்டன் சாரீ, சிம்பிள் சாரீஸுக்கு மல்டி கலரில் இருக்கும் தெரியுமா, அதுக்கு வந்து நீங்கள் இது மாதிரி கண்டிப்பாக ஒர்க் பண்ணி பாருங்கள். ரொம்ப கிராண்டாக அட்ராக்டிவாக ஒரு ஒர்க்கு உங்களால் பண்ண முடியும். தென் நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களாக இருந்தாலும் உங்கள் டெய்லர்கிட்ட இந்த ஃபோட்டோவை காணிச்சு நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு புதிய வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you.